இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனதுக்கு பிறகு தமிழக அரசியல் களமே கொஞ்சம் தொய்வு கண்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனதுக்கு பிறகு முதல் முறையாக அவரே ஒரு புகைப்படம் எடுத்து வெளியிட்டிருக்காரு. அதுவும் எப்பேற்பட்ட புகைப்படம்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே தேசியவாதிகள் எங்கு சென்றாலுமே அவர்களுடைய தேசத்தினுடைய பெருமையை தான் பறைசாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அண்ணாமலை அவர்கள் திகழ்ந்திருக்காரு. ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. At an elevation of 1345 meters, Ben Nevis in Scotland is the United Kingdom's highest peak. I embraced the challenge of reaching the summit as the gentle giant gracefully allowed us to climb it. With utmost humility, I dedicate this achievement to our Honorable Prime Minister Thiru Narendra Modi avargal's visionary Mission Life, a campaign launched by him that aims to promote a sustainable lifestyle and protect the environment. This journey was deeply enlightening, revealing the essence of minimalist living and the significance of maintaining cleanliness with zero plastic waste, even without a single dustbin throughout our journey. A principle our beloved PM has consistently championed through the Swachh Bharat mission. I am proud to have held our Tiranga high on the peak of Ben Nevis as a gesture of symbolizing the enduring friendship between Bharat and UK. Scotland இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பீக் அடைஞ்சிருக்காரு. ஹையஸ்ட் பீக் அடைஞ்சது மட்டும் இல்லாம அங்கு இந்த தேசத்தினுடைய மூவர்ண கொடியை பறக்க விட்டு ஒரு போட்டோ ஒன்று எடுத்து போட்டிருக்காரு. This remarks the long lasting friendship of UK and Bharat அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்க சென்றாலுமே இதுதாங்க சிந்தனையாக இருக்கும். அண்ணாமலை அவர்கள் அவர் மட்டும் கிடையாது, எந்த தேசியவாதி இங்கிருந்து வெளிநாட்டுக்கு சென்றாலும் சரி தன்னுடைய நாட்டினுடைய பெருமையை பறைசாற்றுவதில் தான் அவருடைய தலையாய குறிக்கோளாக இருக்கும். எந்த ஒரு மவுண்டைன் பீக் அடைஞ்சாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, நாடு, தேசம், நாட்டினுடைய கொடி அதை வெளிநாட்டில் பறக்க விடுவது எவ்வளோ ஒரு ஜாய், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் லண்டன் சென்றதுக்கு பிறகு முதல் அப்டேட் அவரே கொடுக்குறாரு. இதற்கு பிறகு நிறைய அப்டேட்ஸ் கொடுங்க, ஏன்னா நீங்க இல்லாம இந்த திமுக திராவிடியன் ஸ்டாக்ஸ்லாம் ரொம்ப ஆட்டம் போடுறாங்க, அவ்வளவுதான் அண்ணாமலையை மாற்ற போறாங்கன்னா இன்னும் கனவு கண்டுட்டு இருக்காங்க பாவம். அதுக்காக தான் கேட்குறோம், இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நீங்க நாளுக்கு நாள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று நாம பேசியே ஆகணுங்க. என்னன்னா, ஒரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் லண்டன்லேருந்து புகைப்படம் ரிலீஸ் பண்றாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. டெல்லி போயிட்டு வந்த பிறகு ஒரு சின்ன சலசலப்பு இங்கே ஏற்பட்டிருக்குங்க. அவர் கொடுத்த பிரஸ் மீட்டாக இருக்கட்டும், அவர் எழுப்பிய கோரிக்கையாக இருக்கட்டும், அவர் போட்ட ட்வீட்டாக இருக்கட்டும், என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ட்வீட்லேருந்தே ஆரம்பிப்போம். அவருடைய ட்வீட் எப்படி ஒரு தவறான ட்வீட்டு, அவர் எழுப்பிய கோரிக்கை எப்படி ஒரு தவறான கோரிக்கை என்று பார்ப்பதற்கு முன்னாடி அவரே ஓப்பனாக வந்து ஒத்துக்கிறார். யூஸ்வலி 15 நிமிஷம் தான் டைம் கிடைக்கும், இந்த முறை 45 நிமிடங்கள் பிரதமரோட உரையாடுவதற்காக வாய்ப்புகள் கிடைச்சது. தமிழ்நாட்டுக்கான பல்வேறு கோரிக்கைகளை நான் முன் வச்சேன் என்று சொல்றாரு. ஓகே ஃபைன், எந்த விதமான கோரிக்கைகள் நீங்க எழுப்பக்கூடிய கோரிக்கைகள்ல நியாயம் இருக்கா அப்படின்னு பார்க்கணுமா இல்லையா? சும்மா போற போக்கில் ஒரு கோரிக்கை வச்சேன், அது பண்ண இதை பண்ணேன்னா அதுலேயும் ஒரு சில பொய்யும் புரட்டும் நிறைய இருக்கு. கொஞ்சம் பாயிண்ட் பை பாயிண்ட் பிரேக் பண்ணி பார்ப்போம். முதல் கோரிக்கை அவர் என்ன வச்சிருக்காருன்னா, requested the release of union government share for phase 2 of the Jointly implemented Chennai Metro, noting that several states which initiated their metro projects after Tamil Nadu have already received their funds. இது முதல் கோரிக்கை. இதை தவிர இன்னும் ரெண்டு கோரிக்கை இருக்கு. இந்த ஒரு கோரிக்கை எப்படி ஒரு மிஸ்லீடிங்கான கோரிக்கை என்று பார்க்கணும்னா, இதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சு எல்லா தகவலுமே கொடுத்திருப்பாங்க. அதாவது இந்த சர்ச்சை இருந்துச்சு இல்லையா, அன்னபூர்ணா சர்ச்சை, அந்த சர்ச்சையும் போது தான் சென்னை மெட்ரோக்கான நிதி எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, கடன் எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ அன்யூட்டிலைஸ்டு ஃபண்ட்ஸ் இருக்கு, எவ்வளோ ஃபண்ட்ஸ் அவங்க கிட்ட இருக்கு, அதாவது தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற ஃபண்ட்ஸ், அவங்க செலவு செய்யாம வைத்திருக்கிற ஃபண்ட்ஸ் எவ்வளோ என்று போட்டு உடைச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு வாங்க.
அதே போல் சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளுக்கும் வந்து மத்திய அரசு வந்து நிதி வழங்க வேண்டும்.
அது கொஞ்சம் நான் விவரமா சொல்லணும், நீங்க பொறுமையா கேட்பீங்கன்னா சொல்றேன். மெட்ரோ ரயில் 1, இது ரெண்டாவது ஃபேஸ். மெட்ரோ ரயில் 1க்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்களோ அப்படியே ஃபுல்லா டீல் பண்ணி பணம் கொடுத்து சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா நடத்தி 2019 லான்ச் ஆயிடுச்சு இல்லைங்களா? நான் கையில டேட்டா வச்சுக்கிறேன், நீங்க அப்புறம் தப்பு ரைட்டு சொல்லலாம். First phase Chennai metro 54 kilometre length, 2 line. இது 2015 ஆரம்பிச்சு கம்ப்ளீட்லி சென்ட்ரல் கவர்மெண்டோட ப்ராஜெக்டா, சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா 19ல லான்ச் ஆயிடுச்சு. அதுல இன்னைக்கு தேதி வரைக்கும் 4 லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் டிராவல் பண்றாங்க. அதுல 60% காஸ்ட நாங்க எக்ஸ்டர்னலி எடுத்துட்டு வந்தோம், லோன்ஸ் மூலமா, வேர்ல்ட் பேங்க், ஏடிபி அந்த மாதிரிலாம். சரி, இப்போ ஃபேஸ் 2க்கு வரேன், நீங்க கேட்ட கேள்வி. அதுல 3 லைனு, 118 கிலோமீட்டர். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இது சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம். ஃபேஸ் 2 2018 ஸ்டேட் கவர்மெண்டோட proposal that it will be a state sector scheme. State government proposal 2018 state sector schema நடத்துறோம். சென்டர்லேருந்து எக்விட்டி பார்ட்டிசிபேஷன் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஸ்கீம். அதோட அர்த்தம் என்னன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்விட்டிக்கு ஒரு பைசாவும் கொடுக்காது, 10% ப்ராஜெக்ட் காஸ்ட்டை மாத்திரம் நாங்கள் கொடுப்போம். No, it's a participation for what you call some essential administration. I'll explain that. Project cost it would be part of the project cost. So, state sector projectன்றதுனால மொத்தம் லோனு ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபிஸ்கல் டெபிசிட்ல கவுண்ட் ஆகணும். அதுதான் கடன் யாரு மேல உழுது, கடன் பேமெண்ட் ஒண்ணு, கடனை நீங்க பாரோவிங்க உங்க மேல போட்டுக்கிறீங்களா சென்டர் மேல போடுறீங்களா? சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்னா சென்டர் மேல இருக்கும். டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் 63,246 கோடி, 63246 கோடி. இதுல 2021 பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்கும், அது அதன் மூலமா கிளியர் ஆகணும். அதுல எப்படி வந்துச்சுன்னா, பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு மூலமா கிளியர் பண்ணப்பட்டது 22,228 crore.
கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஓடுது, அதாவது ஈக்விட்டி அண்ட் சபார்டினேட் டெட் அவங்களோடது. Government of India equity subordinate debt 7425 crore. Multilateral and bilateral external development agency மூலமா வாங்கி கொடுக்க வேண்டிய கடன் 33,593 கோடி. ஸோ இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னங்க? 2022க்குள்ள கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு மத்திய அரசை நெகோசியேட் பண்ணுங்க லோன்ஸ். AIIB, NDB, ADB இவங்க எல்லாருக்கிட்டையும் நெகோசியேட் பண்ணி எங்களுக்கு லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லாம ரஃபா வருஷ வருஷம் நடந்தது சொல்றேன். 2018 டிசம்பர் ஜைக்காவோட லோன் அக்ரிமெண்ட் ஆச்சு. 2021 அக்டோபர் AIIBயோட லோன் அக்ரிமெண்ட் டிஸ்கஷன் பண்ணிட்டோம். 2022 டிசம்பர் திருப்பி இன்னொரு டிரான்ச் ஜைக்காவோட டிஸ்கஷன் ஆயிடுச்சு, ஜப்பனீஸ் ஏஜென்சியோட. 2022 டிசம்பர்லயே இன்னொன்னு ADBயோட ஆயிடுச்சு. 2023 ஜூன் AIIBயோட இன்னொரு டிரான்ச். மொத்தம் 21,560 கோடிக்கு நாங்க நெகோசியேட் பண்ணி லோன் வரவழைச்சிட்டோம். சென்னை மெட்ரோ இத்தனை பணம் நம்ம லோன் மூலமா அரேஞ்ச் பண்ணிட்டே இருக்கோம், நெகோசியேட் பண்ணிட்டே இருக்கோம். 21,560 கோடி ஏற்பாடு ஆயிடுச்சுங்க. 18, 21, 22, 22லயே இன்னொன்னு, 23 இப்படி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் மூலமா வரவழைச்சு கொடுக்குறோம் லோன். இந்த 21,560 கோடியில யூட்டிலைசேஷன், அதாவது இப்ப வரைக்கும் எவ்வளவு உபயோகிச்சிருக்காங்கன்றதுக்கு கணக்கு சொல்றேன், 5,880 கோடி. அதாவது 27% தான் இப்ப வரைக்கும் யூட்டிலைஸே பண்ணிருக்காங்க. பணம் இருக்குது, வந்துருச்சு, நீங்க அதை வச்சு நடத்தலாம். ஆனா இவ்வளவுதான் யூட்டிலைஸே பண்ணிருக்காங்க. சோ லோன் அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சு, 21,560 கோடி வந்துருச்சு. ஆனா நாங்க இப்ப வரைக்கும் 5,880 கோடி தான் உபயோகிச்சிருக்கோம். இதுல நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன ஒண்ணு, ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்டா இருந்துச்சுன்னா FRBMல நீங்க கடன் வாங்கும் போது அது ஸ்டேட் சட்டங்க, சென்ட்ரல் சட்டம் இல்ல. மோடி போட்டார் எங்க மேல கண்ட்ரோல் இல்ல. ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட்ல அசம்பிளியில பாஸ் பண்ணப்பட்ட FRBM rule பிரகாரம் என்ன, ஸ்டேட்டோட FRBM rule பிரகாரங்க நீங்கள் up to 2.5% of your GSDP நீங்கள் பாரோ பண்ணலாம். அதை கோவிட் போது நாம் ரேஸ் கூட பண்ணோம். I think it is up to 3% நீங்கள் ஜிஎஸ்டிபியில் பாரோ பண்ணலாம். இப்போ 27% தான் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கீங்க. இது ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட்ன்றதுனால வர கடன் உங்க எஃப்ஆர்பிஎம் லிமிட்டுக்குள்ள இருக்கணும். இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேர்டன். அதே இது சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா இருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பேர்டனை எடுத்துக்கும். நாங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நாங்க இந்த due course whenever you think it's fit we'll take it up. நாங்க எடுத்துக்கிறோம் சென்ட்ரல் செக்டர். ஆனா வரவழைச்ச பணத்தை இப்ப வரைக்கும் யூஸே பண்ணாம, ஓ சென்ட்ரல் கவர்மெண்டே நீங்க சென்னை மெட்ரோக்கு பணம் கொடுக்கல பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலன்னா அந்த முயற்சி பண்ணி லோன் வரவழைச்சு கொடுக்கறதெல்லாம் யாரு பின்ன? 2018 சொன்னது யாரு? ஸ்டேட் செக்டர் ஸ்கீம்ல இருக்கட்டும்னு. Later on subsequently as time comes நாங்க வேணும்னா எடுத்துக்கிறோம்னு சொன்னது நாங்க சொல்றோம், டெஃபினட்டா சொல்றோம். சோ இப்படியாக இதுல இத்தனை விதமான நுணுக்கங்கள் இருக்கும்போது குத்து மதிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு சென்னை மெட்ரோக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க? இத்தனை நெகோசியேட் பண்ணி வரவழைச்ச பணத்தை நீங்க 5000 கோடி கூட ஃபுல்லா யூஸ் பண்ணாம, 6000 கோடி கூட ஃபுல்லா யூஸ் பண்ணாம 5818 யூஸ் பண்ணிட்டு மீதி 21,000 இருக்கிற பணத்தை நீங்க யூஸ் பண்ணலாமே? இல்ல, ஏன்னா எங்க மேல கடன் ஜாஸ்தி ஆயிடும், எங்களுக்கு வேணாம், நீங்க மோஸ்ட் அந்த கடன் சுமந்துக்கங்க, நீங்க கொடுங்க. சரி, முதல்ல இருந்து சொல்லிருக்கலாமே. 2018ல it was you who chose to go through the state sector scheme. So எல்லாத்துலயுமே முழு விஷயத்தை சொல்லாம மோடி அரசுக்கு எகேன்ஸ்டா உபயோகமா இருக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ல அரை பொய், அரை நிஜம், அரை விஷயம் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு நிறைய உற்சாகமா கேள்வி கேட்கறவங்க நிறைய பேர் கேட்கறாங்க. நான் பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா ஃபுல் ட்ரூத்தை போடுங்க, முழுமையான விஷயத்தை வெளிப்படுத்துங்க. அதுல உங்களுக்கு உகந்தது உகந்தது இல்லாதது நான் போட மாட்டேன் அப்படின்னு பண்றதுனால யாரோ ஒருத்தர் வந்து பேசினா போறோம். இதுல ஒளிஞ்சு தெரியறதுக்கு ஒண்ணுமே இல்லதான். நான் டேட்டாவோட கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா 2018ல that it will be a state sector scheme, and later on நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணி நாங்க சரி all right let's see as the time goes we'll take it over. So don't blame us. Action எடுக்கல அப்படின்ற அளவுக்கு பேசாதீங்க. இத்தனை நெகோசியேஷன் ஆயிருக்கு, இவ்வளவு 21 கோடி நாங்க மல்டிலேட்டரல் லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஃபார் சென்னை மெட்ரோ, வேற யாருக்கும் இல்ல.
பாத்தீங்களா, இவ்வளவுதாங்க. ஸோ ஃபண்ட்ஸை கையில் வச்சுக்கிட்டு அதை செலவு பண்ணாமல் காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு கேட்க வேண்டியது. கையில் ஃபண்ட்ஸ் கொடுத்தாலுமே அதை தவறான முறையில் செலவு செய்ய வேண்டியது. எல்லாத்துக்குமே இவங்களுடைய அப்பா பேர் கலைஞர் பேரில் ஒரு அரங்கம், கலைஞர் பேரில் ஒரு தெரு, கலைஞருக்கு ஒரு பூங்கா என்று கொடுத்த காசுக்கு அதை பண்ண வேண்டியது. எப்பவுமே இவங்க மக்களுக்கான பணத்தை மக்களுக்காக செலவு செய்வது கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தாலுமே அந்த பணத்தை வாங்கி இவங்க வாயில போட்டு கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்னா எப்படிங்க? ஸோ முதல் கோரிக்கை எப்படி ஒரு உருட்டு அப்படின்னு பார்த்துருக்கோம். சென்னை மெட்ரோக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், எவ்வளோ செலவழிக்கப்பட்டிருக்கு, இன்னும் எவ்வளோ இருக்கு, ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இவங்க கிட்ட, இவங்க தேவையே இல்லாமல் ஃபண்ட்ஸ் கொடு ஃபண்ட்ஸ் கொடுன்னு கேட்டுட்டே இருக்காங்க என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாயிண்ட் பை பாயிண்ட் விளக்கியிருக்காங்க. அடுத்துக்கு வருவோம். அடுத்து நாங்கள் வந்து சமக்ர சிக்ஷா அபியான், அதாவது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதனால சமக்ர சிக்ஷா அபியான் கீழே எங்களுக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது, அதை விடுவிக்க கோருகிறேன் என்று நரேந்திர மோடி அவர்கள்ட்ட இவர் வந்து கோரிக்கை வச்சாராம். அது மட்டும் சொல்றதோடு மட்டும் இல்லாம என்ன சொல்றாரு, தமிழ்நாடு காலாகாலமாக டூ லாங்குவேஜ் பாலிசியை தான் கடைபிடித்து கொண்டு வந்தது. Reflecting the will of our people, அதாவது எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளை நாங்கள் எதிரொலிக்கிறோம், அதனால தான் இருமொழி கல்விக் கொள்கையை நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா எந்த மக்கள் இருமொழி கல்விக் கொள்கையை விரும்புறாங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு குழந்தைய போய் ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும்னா பெற்றோர்கள் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸாக என்ன இருக்கு? சிபிஎஸ்சி பள்ளிக்கூடமா இல்லை ஸ்டேட் போர்டு பள்ளிக்கூடமா? நீங்களே மனசாட்சித்தோடு சொல்லுங்க. ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரியும், அதிகபட்சமாக பெற்றோர்கள் விரும்புவது சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களை தான். ஸ்டேட் போர்டில் அரசு பள்ளிக்கூடங்களில் படிச்சு மக்கள் பெரிய ஆள் ஆக மாட்டாங்களா? அரசு பள்ளிக்கூடங்களை நீங்க இழிவுபடுத்துறீங்களா? கிடையாது. அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு நிறைய பேர் மேலே வந்திருக்காங்க, பல உலக சாதனைகளை படிச்சிருக்காங்க, நல்லா வாழ்க்கையில முன்னேறி வந்திருக்காங்க. But what is the first preference? தமிழ்நாட்டு மக்கள் முதல் முதல்ல காசு இருப்பவர்கள், ஓகே, காசு இருக்கிறவங்க இந்த பக்கம் ஒரு ஸ்டேட் போர்டும் இருக்கு, இந்த பக்கம் ஒரு சிபிஎஸ்சி இருக்குன்னா மக்கள் எதை நோக்கி செல்கிறார்கள்? Obviously CBSE. அங்கு இருமொழி இருக்கா மும்மொழி இருக்கா? அப்புறம் என்ன இருமொழி கொள்கையை மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு கதை விடுறீங்க, தெரியல. அண்ட் ஃபண்டு கொடுக்கல, ஃபண்டு கொடுக்கல, ஃபண்டு கொடுக்கலன்னு பொய்யா புடுங்க வேண்டியது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக அரசு பள்ளிக்கூடங்கள், தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு கீழே பள்ளிக்கூடங்கள் அரசு பள்ளி, அதையெல்லாம் மேம்படுத்துவது மத்திய அரசாங்கம். அதாவது 5ஆம் வகுப்பு வரை, 5 முதல் 10, 11, 12 என்று நிறைய வகைகளாக பிரிச்சிருக்காங்க. பிரிச்சு அந்த பள்ளிக்கூடங்களுடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக யார் நிதி கொடுக்குறா, யார் செய்யறா? மத்திய அரசாங்கம். தமிழக அரசாங்கத்தினுடைய அதிகபட்சமான நிதி பள்ளி கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் எதற்காக செல்கிறது? 90%க்கும் மேல, 90% மேல ஆசிரியர்களுக்கு ஊதியமாக, அரசு ஊழியர்களுக்கு ஊதியமாகவே, ஊதியம் மற்றும் ஓய்வூதியம், சேலரி மற்றும் பென்ஷனாகவே 90%க்கும் மேல ஃபண்ட் செலவழிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடங்கள் அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்காக செலவிடுவது மத்திய அரசாங்கம். ஆனா இவங்க காசு கொடுக்கல, காசு கொடுக்கல, நியூ எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ண நல்லா காசு கொடுக்கல. சரி எடுத்துக்கோங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி ஏத்துக்கிறது என்ன கஷ்டம்? அதை ஏற்றுக்கிட்டாதான் ஒரு சில ஃபண்ட்ஸ் என்ன சொல்லணும், அந்த ஃபண்ட்ஸ் கிடைக்கணும்னா நீங்க நியூ எஜுகேஷன் பாலிசி ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்காத மாநிலங்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபண்டு நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு என்று ஒதுக்கின ஃபண்டு மட்டும் கொடுக்க மாட்டாங்க என்று thumb rule, basic thumb rule. அது கொடுக்கல, அது கொடுக்கல என்று அங்கே போய் ஒப்பாரி வச்சா அதை விடுங்க. மூணாவது கோரிக்கை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். இலங்கை கடற்படையினர் ரொம்ப அட்டூழியம் செய்கிறாங்க. இது இருக்கிறதுலே அதிகபட்சமான அட்டூழியங்களை செய்தது காங்கிரஸ் திமுக மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது. தினமும் பார்த்தீங்கன்னா பேப்பரை திறந்தாலே அந்த செய்தி தான் வரும். தமிழ்நாட்டிலேருந்து கடலோர பகுதிகளில் மீன் பிடித்து கொண்டிருந்த மீனவர்கள் கடல் எல்லையை தாண்டி சென்றதுனால இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சுட்டாங்க என்று எவ்வளவு நியூஸ் நம்ம பார்த்திருப்போம். சுட்டு கொண்டிருக்காங்க. எத்தனை மீனவர்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்?
எண்ணற்ற மீனவர்கள் அவ்வளோ அதிகம். ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஆழ்கடல்ல துப்பாக்கி சுடுதலே கிடையாது, நின்று போயிருக்கு. இதுவரைக்கும் 1 அல்லது 2 நபர்கள், அது மட்டும்தான் தமிழ்நாட்டிலேருந்து மீன் பிடிக்க சென்றவர்கள் துப்பாக்கி சூட்னால இறந்து போனவர்கள். இப்ப ரீசெண்டா கூட யாரோ இறந்து போனாங்கன்னு செய்தி வந்துச்சு இல்லையா, மீனவர், அது கூட படகு மோதி விபத்துக்குள்ளாகி இறந்து போயிருக்காரு. ஓகே, முற்றும் முதலுமாக இதை நிறுத்தும் வரை, ஆழ்கடல்ல நம்மளுடைய மீனவர்கள் கைது செய்யப்படாத வரை இந்த போராட்டம் தொடரும். நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு முறை இலங்கையோட பேச்சுவார்த்தை நடத்தி நிறைய தீர்வுகளை கண்டிருக்காரு.
Whenever there was an arrest, how do you think the people got released? They got released due to our efforts. I have myself, Prime Minister has taken it up with the President of Sri Lanka, with the Prime Minister of Sri Lanka. I have taken it up with my counterparts. Our embassy is working on it. You know, it's very good to give statements from Chennai. The people who do the work are us. And we are doing the work because of a situation which people in Chennai and then people in Delhi put us into. So this is not a question of condemning it. We are the people who get the fishermen released. We are the people who got the boats back. So let's get the record straight.
அவர் ஆட்சிக்கு வந்தோடனே இலங்கையில மரண தண்டனை விதிக்கப்பட்ட நம்மளுடைய மீனவர்களை பாதுகாப்பாக இந்தியாவுக்கு மீட்டு கொண்டு வந்து அவர்களுடைய வீட்டிலேயே கொண்டு போய் விட்டாரு. நினைச்சு பாருங்க, இந்தியாவுல மரண தண்டனை விதிக்கப்பட்ட யாருக்காவது வெளிநாட்டுல இருந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இவர்களுக்கு மரண தண்டனையை ரத்து செய்ய வச்சு இங்கேருந்து கூட்டிட்டு போக முடியுமா? முடியாது. ஆனா இலங்கையில நம்மளுடைய பிரதமர் சாதிச்சு காட்டினாரு. நம்மளுடைய தமிழ் மீனவர்களை இலங்கையினுடைய சிறையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து பத்திரமாக அவருடைய வீட்டிலேயே சென்று சேர்த்தாரு. ஜெய்சங்கர் அவர்கள் பார்லிமெண்ட்ல பலமுறை சொல்லியிருக்காரு, நாங்க எவ்வளவு மீனவர்களை மீட்டிருக்கோம், இதுவரை எவ்வளவு படகுகளை மீட்டிருக்கோம், எவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம் என்று பல்வேறு டேட்டாவோட அவர் வந்து பதிலளிச்சிருக்காரு பார்லிமெண்ட்லேயே.
Sir, the issue of our fishermen was also raised. I think Sumati ji raised it. Now, I was, sir, in a dilemma when she brought up the issue, because she said that government of India is giving stepmotherly treatment because Tamil fishermen and fishermen of the Gujarat coast are treated differently. Now, I'm a Tamil elected from Gujarat, and I was really not sure which side of the picture I give because the other side would react. I want to give a win-win answer, sir. Yeah.
हो तमिल के गुजरात से चुनकर आए हैं।
तो सर, मैं ये संसद को मैं ये बताना चाहता हूँ सर, मैं खाली आंकड़े दूंगा. It is for the House to judge, and I am taking from 2014 because that is when the Gujarat argument started. Huh? So from 2014, the number of Indian fishermen released from Sri Lanka are 2,835. The number of Indian fishermen released from Pakistan apprehended off Gujarat coast is 2,165. So 670 more Tamil fishermen have been released after 2014. So I want you to, the honorable member, sir, to be very reassured. There is no stepmotherly treatment. In fact, there is very good fatherly treatment. Yes. Huh?
And I, sir, want to make a very serious point here. If there is any government, any leader, any prime minister who has given attention to the problems of the Tamil fishermen, it is Narendra Modi. It is Narendra Modi because we have, during his government, set up a mechanism with the Sri Lankans to take up fishing issues. He has himself spoken to the President and Prime Minister of Sri Lanka on repeated occasions. He has asked me to deal with the Minister of Fisheries and other ministers on this matter. And the fact is, sir, that if today fishermen apprehended in Sri Lanka are being released, let us be clear, they are not released because somebody in Chennai is writing letters. They are released because somebody in Delhi is taking up the matter. So I would not like this to become for us, fishermen are fishermen, Please. Whether they are in our southern coast, whether they are our western coast, whether they are our eastern coast, we will treat them all equally as our citizens. I would like all members to be reassured on this matter.
But still இவர்களுடைய அரசியல், அதற்காக MK Stalin அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை பிரதமர்கிட்ட போய் பேசுறேன், அங்கே போய் பேசுறேன், நீங்க ஆட்சியில் இருந்தபோது, நீங்க கூட்டணி இருந்தபோது நம்மளுடைய மீனவர்களை வஞ்சித்து விட்டு இப்போது பேசுவதற்கு திமுகவுக்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு அருகதையும் கிடையாது. இப்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கேள்வி கேட்பதற்கு திமுகவுக்கு சற்றே அருகதை கிடையாது. நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமா என்று உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். அரசியலுக்காக 1008 பேசலாம், ஆனால் உண்மை என்று ஒன்று இருக்கிறது, அது கண்டிப்பாக இறுதியில் வெல்லும் என்று சொல்லி விடைபெறுகிறோம். இனிமேலாவது இது போன்ற அற்ப அரசியலை கைவிட்டுவிட்டு மக்கள் நலனுக்காக மத்திய அரசாங்கத்தோட சுமூகமான ஒரு உறவை பேணி பாதுகாங்கள் என்ற ஒரு கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.